இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான மாற்றத்தை குறிக்கும் வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்ததுடன் ஊழலை எதிர்க்கும் முயற்சிகள் புதிய கட்டத்தை எட்டியுள்ளன. பொருளாதார நெருக்கடி, அரசியல் நம்பிக்கை இழப்பு மற்றும் பொதுமக்களின் கோபம் ஆகிய சூழ்நிலைகளின் மத்தியில் உருவான இந்த ஆட்சி வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு மற்றும் நல்லாட்சியை மையமாக கொண்டு செயல்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உரைகளில் புதிய தூய்மையான அரசியல் கலாசாரத்தை உருவாக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் அதிகாரம் பல ஆண்டுகளாக தனிப்பட்ட நலன்களுக்காக பயன்படுத்தப்பட்ட அரசியல் நடைமுறைகளை மாற்றுவது இந்த ஆட்சியின் அடிப்படை நோக்கமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அணுகுமுறை ஊழல் என்பது வெறும் சட்டமீறல் அல்ல, அது நாட்டின் வளர்ச்சியை தடை செய்யும் அமைப்புசார் பிரச்சினை என்ற புரிதலை உருவாக்குகிறது. பிரதமர் அரிணி அமரசூரியவும் தனது உரைகளில் அரசியல் பாதுகாப்பு வலையமைப்பின் கீழ் இருந்த ஊழலை நாம் உடைத்துவிட்டோம், பொதுச்சேவை அரசியல் தலையீடு இன்றி செயல்பட வேண்டும் என கூறியுள்ளார். அவரது இந்த நிலைப்பாடு நிர்வாக அமைப்புகளில் சீர்திருத்தங்களை முன்னெடுத்து அரசாங்க நிறுவனங்களின் நம்பகத்தன்மையை மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தின் ஆரம்ப நடவடிக்கைகளில் விசாரணை அமைப்புகளின் சுயாதீனத்தை வலுப்படுத்துதல், நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஊழல் வழக்குகளை மீண்டும் செயல்படுத்துதல், சொத்து அறிவிப்பு விதிகளை கடுமையாக்குதல் மற்றும் அரசாங்க கொள்முதல் முறைகளில் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல் ஆகியவை முக்கிய இடம் பெற்றுள்ளன. டிஜிட்டல் நிர்வாக மாற்றங்கள் மற்றும் பொது நிதி கண்காணிப்பு முறைகளும் ஊழலை தடுக்கும் முன்னெச்சரிக்கை கருவிகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் சர்வதேச அளவிலும் கவனிக்கப்பட்டுள்ளன. அதன் வெளிப்பாடே டிரான்ஸ்பரன்சி international வெளியிடும் கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸில் இலங்கை முன்னேற்றம் கண்டுள்ளது. பழைய 32 புள்ளிகள் இப்போது 35 புள்ளிகளாக அதிகரித்துள்ளதன் பயனாக மொத்த தரவரிசையில் 14 இடங்கள் முன்னேறி 107ஆம் இடத்தை இலங்கை பிடித்தது. இந்த குறியீடு நேரடி ஊழல் சம்பவங்களை அல்ல, மாறாக வணிக நிபுணர்கள் மற்றும் நிர்வாக ஆய்வாளர்களின் பார்வையில் பொதுத்துறையில் உள்ள ஊழல் பற்றிய பரிந்துரைக்கப்பட்ட மதிப்பீட்டை அளவிடுகிறது. உலக வங்கி, Economist Intelligence Unit, World Economic Forum போன்ற பல்வேறு சர்வதேச ஆய்வுகளின் தரவுகள் இதில் சேர்க்கப்படுகின்றன.
CPI மதிப்பீட்டில் கருதப்படும் முக்கிய அம்சங்கள் அரசியல் அதிகாரத்தின் தவறான பயன்பாடு, பொது நிதி துஷ்பிரயோகம், அரசாங்க ஒப்பந்தங்களில் ஊழல் அபாயம், அதிகாரிகளிடம் லஞ்சம் தொடர்பான பார்வைகள், நீதித்துறையின் சுயாதீனம், ஊழல் எதிர்ப்பு சட்டங்களின் அமலாக்கத்திறன் மற்றும் அரசியல் ஆதிக்கம் இல்லாத நிர்வாக அமைப்புகள் ஆகியவை. இதனால் ஒரு நாட்டின் ஆட்சித்தரம் மற்றும் நிறுவனங்களின் நம்பகத்தன்மை பற்றிய சர்வதேச பார்வையை இந்த குறியீடு பிரதிபலிக்கிறது. எனினும் தரவரிசை உயர்வு மட்டுமே போதுமானதல்ல. தொடர்ச்சியான சட்ட அமுலாக்கம், உயர்மட்ட பொறுப்புக்கூறல், அமைப்புசார் சீர்திருத்தங்கள் நீண்டகால வெற்றிக்கு அவசியமானவை. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் தொடங்கியுள்ள ஊழல் எதிர்ப்பு பாதை இலங்கையின் ஜனநாயகத்தின் மீள் உருவாக்கத்திற்கும் உலக அரங்கில் புதிய நம்பிக்கை உருவாக்கத்திற்கும் முக்கியமான சோதனையாக மாறியுள்ளது.